தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி அவல் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பாருங்கள், அவல் வந்து தட்டை அவல், நைஸ் அவல், தட்டை அவல் ஒரு அரை கப்பு எடுத்தோம். ஒரு இரநூறு அவலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கேரட்டு பாருங்கள், பொடிசாக சீவி நைஸாக முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக சீவி ஒரு மூணு மீடியம் சைஸில் மூணு கேரட் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பாருங்கள், ஒரு முடி சின்ன முடி தான், ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். தேவையான அளவு சர்க்கரை வச்சுருக்கோம். ஒரு அரை கப்பு சர்க்கரை வச்சுருக்கோம், அரை டம்ளரு, ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை. ஏலக்காய் பாருங்கள், ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் நல்லா நச்சு பவுடர் வச்சுருக்கோம். விரையா போட்டுறாதீங்க, விர விரையாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிடாது, நல்லா விரையா போட்டுறாதீங்க. கொஞ்சம் உப்பு வச்சுருக்கோம். இப்போ இவங்க எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுவோமே. பாருங்கள், அவல் போட்டுக்கிட்டோம். ஒரு பாத்திரத்தில் அவல் போட்டுக்கிட்டோம். அடுத்து இந்த தேங்காய் கேரட்டு திருவலை போட்டு, கேரட்டு வந்து பொரியல் பண்ணியோ குழம்புல போட்டால் கொடுக்கக்கூடாது. இது மாதிரிக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ச பிள்ளைங்களுக்கு சத்து நிறைஞ்சிருக்கும். இப்போ இந்த தேங்காயும் இதில் போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஏலக்காயும் உப்பும் ரெண்டையும் இதில் சேர்த்துக்கிறோம். ஏலக்காயும் உப்பையும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சர்க்கரையும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறி எடுத்துக்கிடுவோமே. பாருங்கப்பா, இவங்க எல்லாம் ஒன்றா போட்டு கிண்டிட்டோம். நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. தண்ணி இதில் உள்ள தண்ணியே ஈரம் போதும். ஏன்னா அவ்வளோ தட்டை அவ்வளோ தண்ணி ஊற்றினா குழ குழப்பு கிடச்சிரும். இந்த சர்க்கரை, இந்த தேங்காய் தண்ணி இதெல்லாம் ஒன்று எல்லாம் எல்லா ஈரமும் ஒன்றா கலந்து சரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை கொஞ்சமாக பிடிச்சிருவோமே கொழுக்கட்டை மாதிரி. அவள் கொழுக்கட்டை பாருங்கப்பா, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். அவள் கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு ஒரு டம்ளர் காப்பியோ பாலோ வெந்நீரோ சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அரை காப்பி எது வேணாலும் சாப்பிட்டுக்கிறலாம். அருமையான அவல் கொழுக்கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. தண்ணியெல்லாம் ஊற்றலை, தேங்காவும் கேரட்டும் சர்க்கரையும் தான் பாருங்கள். இது அருமையான அவல் கொழுக்கட்டை. இது மாதிரிக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப நல்லது, சத்து சத்து கிடைக்கும். அவளு சிகப்பு அவளையும் செய்யலாம், இந்த அவளையும் செய்யலாம், வெள்ளை அவளையும் செய்யலாம், எந்த அவளுனாலும் செய்யலாம். பாருங்கள், அருமையாக இருக்குது. தண்ணியே நம்ம போடலை, தண்ணி போட்டால் கொல கொலன்னு ஆயிரும், அதனால் தண்ணி போடலை. இந்த சண்முகவல்லி பாட்டியம்மா தெரிஞ்சதை செஞ்சு கொடுக்குறப்பா, முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியாதையும் போட்டு காமிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்களை நீங்களே காப்பாற்றிக்கோங்க. இந்த காலத்தில் அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்க தான் காப்பாற்றிக்கிறணும். நான் அடுத்தவங்க செஞ்சு கொடுப்பாங்களாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாற்றிக்கிறணும். பையன்மார்களோ பசங்களோ காலேஜ் பிள்ளைங்களோ வீட்டில் இருந்தால் கூட இது மாதிரிக்கு அவள் போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். த தானாக அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம். யார் துணை தேடணுன்ட்டு அவசியம் இல்லை. சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீரோ பாலோ காப்பியோ ஏதோ சாப்பிட்டு குடிச்சிக்கிறலாம். சர்க்கரை போட்டு தான் சாப்பிடணுன்ட்டு இல்லை, சர்க்கரை இல்லாமையும் கேரட்டு சீவி போட்டு இது மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம்.
சுகர் உள்ளவங்க சர்க்கரை இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டிருக்கிறனால, கேரட்டு போட்டிருக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. அருமையான கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை, அருமையான கொழுக்கட்டை பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. தமிழ் வணக்கம்.